Bigg Boss, Bigg Boss Tamil, correct, Bigg Boss, Bigg Boss Tamil season 8 இனிதே ஆரம்பம், பிக் அனௌன்ஸ்மெண்ட். ஸோ அப்படியான பதிவுகள் நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்த படங்கள், ஸோ அதை என்ன விடயம் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக உண்மையை வந்து பார்த்துடலாம். அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் தமிழ் பொறுத்த வரைக்கும் பொங்கல் அன்னைக்கு அல்லது பொங்கலுக்கு முதல் வந்து முடித்திருவாங்க. ஸோ அப்போ இந்த வாட்டி பிக் பாஸ் 8 தமிழோட டேட்டு இதுதான் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள், அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் 8 தமிழ் பற்றிய புதிய தகவல்கள், அப்புறம் பிக் பாஸ் 8 தமிழ் தொடர்பாக இந்த வாட்டி இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு அந்த சில விடயங்கள், அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். அதற்கு முதல் வந்து நம்ம லாஸ்ட்டாக முந்தா நாள் போட்ட வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் சில சகோதரர்கள் வந்து ஓகே ப்ரோ, இந்த சீசன் 7 முடிஞ்சுது, பிரதீப் அவர்கள் விடயம், கமல்ஹாசன் மாயா அவர்கள் விடயம், அப்புறம் வந்து இந்த போலி ரிவ்யூவர்ஸ், ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, திரும்ப திரும்ப சொன்னால் அது வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம நன்மை கருதி சொல்லியிருந்தீர்கள். ஏன்னா பாக்கிக்குள்ள அது ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம திங்க் பண்ணோம். எப்பயுமே ஒன்றே ஒன்று தான், நீங்கள் கொடுக்குற ஆதரவு, உங்களுடைய அந்த அட்வைஸ் தான் நம்ம யாருன்னே தெரியாத நம்மள ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவர்ன்ற ஃபீல்டில் கொண்டு வந்திருக்கு. பல பெரிய நபர்களும் நம்மளுடைய சேனலை பார்க்குறாங்கன்னா அது நீங்கள் தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் நான் எப்பயுமே ஒரு படிக்கட்டுகளாக வைத்து போய்கொண்டிருக்கேன். இந்த வாட்டியும் அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். கமெண்ட் பண்ண இது எங்களுக்கு நன்றி, சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பிக் அனௌன்ஸ்மெண்ட் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. இது வந்து போன சீசனுக்கு முதல் வந்த ஒரு இது ஒன்று, சரிங்களா? அதை எடிட் பண்ணி டைமை மாற்றி போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நண்பரோட பேசியிருந்தோம், அவர் வந்து சொல்லியிருந்தார் சில தகவல்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோஷியல் மீடியா விஜய் டிவியில், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தோம். இப்போ வரைக்கும் இந்த வீடியோ போடுற இந்த டைம் வரைக்கும் 4 மணி நினைக்கிறேன், ரெக்கார்ட் பண்ணுற டைம் வரைக்குமே போட இல்லை, சரிங்களா? ஸோ அதனால் அது ஒரு போலி. இது வந்து ஒரு 3 நாட்களாக இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்குன்னு போய் கொண்டிருக்கு. ஸோ அது போலியான ஒரு அப்டேட், பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது, சரிங்களா? அப்போ பிக் பாஸ் 8 தமிழோட அப்டேட் எப்போ வரப்போகுது, இந்த மாதம் முடிய போகுது அப்படின்றதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வர சான்ஸ் இருக்குது. மேபி இன்னைக்கு நைட் கூட சொல்லாமல் கொள்ளாமல் வரலாம். ஆனால் இது வரைக்கும் கடந்த சீசன்ல எல்லாம் பிக் பாஸ் தமிழோட, அதாவது சீசன் 7, சீசன் 6, சீசன் 5, எனக்கு தெரிந்த இந்த சீசன் 4 கூட, அந்த சீசன் 4 வந்து அந்த கொரோனா டைம் பிக் பாஸ் வந்து இப்போ எப்படி பண்ண போகிறார்கள் அப்படின்னுக்குள்ள ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்க அக்டோபருக்கு போனது அப்போ தான். அப்போ கூட வந்து அந்த big announcement, Bigg Boss announcement வந்து காலையிலையோ அல்லது மதியமோ போட்டுருவாங்க. சோசியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில் விஜய் டிவி வந்து போட்டுருவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்ன டைமுக்கு அந்த பிக் பாஸோட அப்டேட் வந்து வரும். காலங்காலமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 சீசன் இப்படி தான் பண்ணியிருக்கார்கள். இந்த முறையும் புதிய கோஸ்ட்டு விஜய் சேதுபதி அவர்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த வாட்டி பிக் பாஸ் 8 தமிழுக்கு. கேள்விகள் அதிகமாக இருக்குது, ப்ரொமோ எங்கே ப்ரொமோ எங்கே அப்படின்னு. அப்போ அதை வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணி தான் நமக்கு அறிவித்து போட்டு தான் பண்ணுவார்கள். அதாவது அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு அவங்களோட ஒஃபிஷியல் மீடியாவில் போட்டுட்டு தான் பண்ணுவார்கள். இன்னைக்கு போடலை, இனிமேல் பிக் அனௌன்ஸ்மெண்ட் போட சான்ஸ் இல்லை. நாளைக்கு அல்லது நாளன்னைக்கு எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான். சரிங்களா? அடுத்தது இந்த பிக் பாஸ் 8 தமிழோட ஸ்டார்டிங் டேட் தொடர்பாக நம்ம ஆரம்பத்திலேயே, இந்த வருட ஆரம்பத்திலேயே அர்ச்சனா அவர்கள் டைட்டில் எடுக்கிற அன்னைக்கே நம்ம சொல்லியிருப்போம், அடுத்த பிக் பாஸ் 8 தமிழ் வந்து 3 டேட்ல ஒரு டேட். சரிங்களா? அக்டோபர் 6, அக்டோபர் 13, அக்டோபர் 20, 3 டேட்ல ஒரு டேட் அப்படின்னு. அக்டோபர் 6 அப்படின்றது நமக்கு வந்து பிஸ்னஸ் ரீதியாக பார்க்கக்குள்ள கொஞ்சம் இடிக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ இனி செப்டம்பர் வரப்போகுது, நாளையிலேருந்து செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 30 நாட்கள். அங்கே அக்டோபர் 6 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 நாள், 35 36 நாள். ஸோ அப்போ நாளைக்கு ஒரு ப்ரொமோ ஐலோகோ வந்து, அப்புறம் அடுத்த வீக் அந்த ஐலோகோ வந்து ஒரு 7 நாளுக்கு அப்புறம் வந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய முதலாவது ப்ரொமோ, ரெண்டாவது ப்ரொமோ வந்து, இல்லை அதுக்கப்புறம் வந்து மூணாவது ப்ரொமோ வந்து அப்படின்னா 21 நாளில் 3 ப்ரொமோ பேக் டு பேக் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கவுண்ட் டவுனுக்குன்னு ஒரு 2-3 வீடியோ வச்சுருப்பாங்க வழக்கம், இதான் ஃபார்மேட். அப்போ அப்படி டக்கு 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 டக்குன்னு பண்ணுவார்களா? ஏன்னா ப்ரொமோஷனுக்கு ஒரு டைம் கொடுப்பார்கள். சரிங்களா? ஸோ அண்ட் கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் கூட இன்னும் முடியலை. எனக்கு தெரிஞ்சு 70% முடியலை கண்டஸ்டன்ட் செலெக்ஷன், 70 to 75%. சரிங்களா? 80% கூட வச்சுக்கொள்ளுங்க, ஷுவராக நான் சொல்லுவேன். அண்ட் வீட்டு வேலைகள் கூட இன்னொரு 2-3 வீக் இருக்குது அவங்க பண்ணி கொண்டிருக்கு கம்ப்ளீட்டாக. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அக்டோபர் 6 அப்படின்றது எப்படி பார்த்தாலும் மிகப்பெரிய ஒரு டவுட் தான். எனக்கு தெரிஞ்சு 50% அக்டோபர் 6 நடக்க சான்சஸ் வந்து இல்லை. ஸோ அக்டோபர் 13க்கு நிறைய சான்ஸ் இருக்குது, அல்லது மிஞ்சி மிஞ்சி போனால் அக்டோபர் 20. சரிங்களா? அக்டோபர் 20 அப்படின்றது ஏன் அப்படின்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய வேட்டையன் படம் அது வந்து அக்டோபர் 10 வருது. பொதுவாக தலைவர் படத்துக்கு வந்து அது வந்து ஒரு 1 வீக்குக்கு எந்த படமாக இருந்தாலும் சரி, வேற டாபிக்காக இருந்தாலும் சரி, கவனத்தை ஈர்ப்பது வந்து ரொம்ப ஒரு அரிது. சரிங்களா? அது இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு தெரியும், மார்க்கெட்டிங் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். ஸோ மேபி அவங்க அதையும் பார்த்தாங்க அப்படின்னா அக்டோபர் 20க்கு வந்து போக சான்சஸ் இருக்கு. ஸோ என்னிட்ட கேட்குறவர்களுக்கு நம்ம சொல்கிற பதில், இந்த வாட்டி பிக் பாஸ் 8 தமிழ் நான் அன்னைக்கு சொன்ன 3 டேட் தான், அக்டோபர் 6, அக்டோபர் 13, அக்டோபர் 20. இது வரைக்கும் அக்டோபர் 6 அப்படின்னு நம்ம ஒரு உறுதி இருந்துச்சு. இப்போ வந்து அக்டோபர் 13 முதலாவது டேட், சரிங்களா? இல்லை அப்படின்னா அக்டோபர் 6, அப்புறம் கடைசியாக தான் அக்டோபர் 20. இந்த 3 டேட்டில் ஒரு டேட் தான். பார்ப்போம் நாளைக்கு என்ன மாதிரி ஐலோகோ வருது அப்படின்னு, சரிங்களா? ஓகே, ஸோ இந்த நாளைக்கு நாளன்னைக்கு ஐலோகோ வராமல் அடுத்த 8ஆம் தேதி 7ஆம் தேதி 6ஆம் தேதி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அக்டோபர் 20 ஃபிக்ஸ் பண்ணிடலாம், சரிங்களா? ஓகே, ஸோ இது வந்து பிக் பாஸ் 8 தமிழோட ஸ்டார்டிங் டேட் தொடர்பான நம்ம பேசின நபர்கள் நமக்கு தெரிஞ்ச விடயங்களை, உண்மையான விடயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் 8 தமிழில் புதிய முயற்சிகள் அப்படின்ற மாதிரி சில விடயங்கள், பழைய போட்டியாளர்கள் வர்றது, பிரதீப் அவர்கள் வர்றது அப்படின்னு நேற்று ஃபுல்லாக நம்ம வீக்கெண்டுக்கு முதல் நாள் நிறைய நண்பர்களோட பேசுகிற வழக்கம் டிவியில் மீடியாவில் இருக்கிற நண்பர்களில். அதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 70 to 65% கிடைக்கிற தகவல் வந்து பிரதீப் அவர்கள் ரீஎன்ட்ரி சான்ஸ் இல்லை அப்படின்னா சொல்கிறாங்க, சரிங்களா? இது வந்து எனக்கு ஹாப்பியா இல்லை சோகமா அப்படின்னு எனக்கு தெரியலை. அவர் நல்லா இருக்கணுமன்றதா என்னுடைய மனதார ஒரு வாழ்த்து, சரியா? அவர் நல்லா இருக்கணும். நம்ம ஒரு 35 நாள் ரசித்த ஒரு ஆள், இனி வருகின்ற ஒரு 60-70 வருஷத்துக்கு அவர் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான். அது அவர் படத்தில் அவர் நல்லா இருந்தாலும் சரி, இல்லை பிக் பாஸில் சான்ஸ் கிடைச்சி அது மூலம் ஏன் பண்ணி நல்லா இருந்தாலும் சரி, அவர் நல்லா இருக்கணும் என்றதான் என்னுடைய இது. பட் எனக்கு வருகின்ற தகவல்களின்படி பிக் பாஸ் 8 தமிழில் பிரதீப் அவர்கள் திரும்பி வர சான்ஸ் வந்து கம்மி. அதே நேரத்தில் தெலுங்குல ஒரு ரிவ்யூவர் இருக்காரு, பிக் பாஸ் சீசன் 6க்கு போயிட்டு வந்தார், நம்மளுடைய நண்பரோட நண்பர், நான் பெஸ்ட் ரிவ்யூவர் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் வந்து கடைசியாக போட்ட இதில் வந்து சொல்லியிருக்காரு, அங்கேயும் வந்து பிக் பாஸ் 8 தெலுங்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. சீசன் 7 டிஃப்ரெண்ட்டாக பண்ணாங்க. 100லேருந்து 1க்கு போனாங்க, 1லேருந்து தான் 100 போவோம். அங்கே 100 மாதிரி ஆரம்பித்து 1க்கு போனார்கள். 2 கிராண்ட் லான்ச் வந்து நடந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சரி, அப்போ இந்த வாட்டி அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பழைய போட்டியாளர்களை போட்டியாளராக அனுப்புறதுக்கு சான்சஸ் இருக்கு இருக்கு இருக்கும் இல்லை இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவரும் டவுட் படுறாரு, சரிங்களா? டிஃப்ரெண்ட் வே ஆஃப் திங் அப்படின்னு ஆதி ரெட்டின்றது பேர். அவரோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னாலே தெரியும், அடிச்சு சொல்வார் மனுஷன். அவர் சொன்னால் அது நடக்கும். பட் இப்போ டவுட் தான் பட்டிருக்காரு. மேபி தமிழ்லையும் அப்படி பழைய போட்டியாளர்கள் வர சான்சஸ் இருக்குது அப்படின்னாலும் ஸ்ட்ராங்கான போட்டியாளர்களை போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அதை கொண்டு போகிறதுக்கு பல நாட்கள் கொண்டு போகிறதுக்கு சில பேசிக் ரூல்ஸை அவங்க மாற்றுவாங்க, சரிங்களா? ஏன்னா அரைச்ச மாவை அரைச்சா மக்களுக்கு அது புளிச்சு போயிடும், பிடிக்காமல் போயிடும். ஸோ அதனால் மேபி டிஃப்ரெண்ட்டான திங்கிங்களை புதிய விடயங்களை மாற்ற சான்சஸ் இருக்குது. சரி, அந்த பழைய போட்டியாளர்களை உண்மையிலேயே அனுப்ப போகிறாங்க அப்படின்னா அதை ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் மக்களுக்கு பிடித்தவர்களை அனுப்புனா நல்லாயிருக்கும். ஓவியா வந்தால் நல்லாயிருக்கும், மதுமிதா வந்தால் நல்லாயிருக்கும், வேற யார், பரணி, அவர் என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. சரி, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். அப்புறம் சீசன் 1ல் ஒருத்தர் ஃபர்ஸ்ட் வீக் வந்துட்டு போனார்ல, ஏதோ ஒரு ஆக்டர் நல்ல லோகேஷ் அண்ணா அவர்களுடைய முதலாவது படத்தில் 2 ஹீரோவில் ஒரு ஹீரோவாக பண்ணியிருப்பார். அவர் நல்லா வருவார் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா கூட அது நல்லா இருக்கும், டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். பார்ப்போம் என்ன மாதிரி அப்படின்னு. நீங்கள் யார் திரும்ப வந்தால் நல்லா இருக்கும் என்பதை கொமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து கண்டிப்பாக இந்த சீசன் 8 வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு பெஸ்ட்டான சீசனாக இருக்கும் அப்படி என்பதை பல மீடியா நண்பர்கள், என்னுடைய டிவியில் இருக்கிற பல நண்பர்கள் அடித்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே மக்களை, இது bigg boss 8 Tamil தொடர்பாக நமக்கு கிடைக்கப்பெற்ற சில தகவல்களை உங்கள் கூட சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களோட கொமெண்ட்டை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.